அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக தகவலில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி தினம் அனுசரிக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாளில் நாம் என்னெல்லாம் செய்யலாம், எப்படி நாம் விரத முறைகளை முறையாக பயன்படுத்தி நம்மளுடைய அனைத்து வித ஆசைகளையும் நம்மளுடைய நாம் நினைத்ததை நிறைவேற்றி கொள்ள நாம் எவ்வாறு வழிபடணும், எவ்வாறு எளிமையான முறையில் விரதத்தை மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் தப்பி தவறி கூட அடுத்த 3 மணி நேரத்திற்கு நாம் கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களை செய்யவே கூடாது. அதாவது சித்ரா பௌர்ணமி அனுசரிக்கப்படக்கூடிய இரவு 7 மணியில இருந்து 10 மணி வரைக்கும் நாம் என்னெல்லாம் குறிப்பாக செய்யணும், என்னெல்லாம் குறிப்பாக செய்யவே கூடாது, தப்பி தவறி கூட இந்த மாதிரியான விஷயங்களை நாம் எக்காரணத்தை கொண்டும் செய்யவே கூடாது அப்படிங்கிற பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பௌர்ணமியானது மிகவும் விசேஷமான ஒன்றாக பார்க்கப்படுதுங்க. அதுலேயும் இந்த மாதம், அதாவது மாதந்தோறும் வருகின்ற பௌர்ணமி அன்று விரதம் இருந்து தேவியை வழிபட்டு வந்தால் எல்லா செல்வங்களும் குறைவில்லாமல் கிடைக்கும். மற்ற மாதங்களில் வருகின்ற பௌர்ணமியை விட சித்ரா பௌர்ணமியானது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. சித்திரை நட்சத்திரமும் சேர்ந்து வந்துவிட்டால் இன்னும் சிறப்பானதாக அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சித்ரா பௌர்ணமி அன்று விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமி அன்று வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் விநாயகர் படத்தை வைத்து அரிசி மறவாமல் சித்திரகுப்தன் படம் வரைந்து கையில் ஏடும் எழுத்தாணையும் வரைய வேண்டும். அதாவது அரிசி மாவால் நம்ம வந்து சித்திரகுப்தன் படம் வரைஞ்சிக்கலாம். அதே மாதிரி கையில் பார்த்தீங்கன்னா ஏடும் எழுத்தாணையும் வரைய வேண்டியது அவசியம். இல்லை உங்கள் வீட்டில் வந்து சித்திரகுப்தன் படம் இருக்கிறது அப்படின்னா நீங்கள் சித்திரகுப்தர் படத்தை வச்சு நீங்கள் வழிபடலாம். சித்திரகுப்தா அப்படின்னு சொல்லிக்கொண்டு இருக்க வேண்டும் இன்றைய நாள் முழுவதுமாக. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இன்றைய தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விரதம் இருப்பவர்கள், வழிபாட்டை மேற்கொள்பவர்கள் கண்டிப்பாக உப்பில்லாத உணவுகளை மட்டுமே உண்ண வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா இன்றைய தினம் முழுவதுமாக நீங்கள் உபவாசம் இருக்கலாம். உபவாசம் இருக்க முடியாதவர்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்றவாறு நீங்கள் உப்பில்லாத உணவுகளை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னா பால் வந்து தவிர்த்து கொள்ளுங்க. பால், தயிர் போன்றவற்றை இந்த காலத்தில் நீங்கள் உண்ணக்கூடாது. பழ வகைகளை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா மாலை நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி தினம் உதயமானதும் சித்திரகுப்தனுக்கு பூஜை செய்ய வேண்டியது அவசியமாகிறது. அதாவது மாலை நேரம் 6 மணியில இருந்து 10 மணிக்குள்ளாக பார்த்தீங்க அப்படின்னா வானத்தில் மிகப்பெரிய அளவில் ஜொலித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சித்ரா பௌர்ணமி தென்படக்கூடிய ஒரு அதிசயமான தினம் அப்படின்றதுனால இன்றைய நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உகந்த நேரமாக இந்த சித்ரா பௌர்ணமி வழிபாட்டுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டு சித்திரகுப்தனுக்கு நீங்கள் பூஜை செய்ய வேண்டியது அவசியமாகிறது. அதாவது தலைவாழை இலையில சர்க்கரை பொங்கல், அப்படி இல்லைன்னா வெண்பொங்கலை படைக்கலாம். அது இல்லைன்னா பயிர் வகைகள், அப்படி இல்லைன்னா எருமை பால் சேர்த்து பாயாசம் செய்து நிவேதனம் செய்யலாம். எக்காரணத்தை கொண்டும் பசும்பாலால் எந்த ஒரு பொருளும் எந்த ஒரு படையலையும் நீங்கள் வைப்பது தவறாகும். பசும்பாலை கொண்டு நீங்கள் பாலையோ தயிரையோ அல்லது பாயாசத்தையோ நீங்கள் செய்து நிவேதனமாக வைக்கக்கூடாது. அது பிரச்சனையை உருவாக்கிடும். எருமை பாலில் நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை செய்யலாம். எருமை பால் வைத்து படைக்கலாம், எருமை பால் சேர்த்து பாயாசம் செய்யலாம், அப்படி இல்லைன்னா எருமை பால் சேர்த்து பொங்கல் வைத்து படைக்கலாம். இந்த மாதிரியான நிவேதனம் செய்யலாம். ஆனால் எருமை பாலில் செய்வதாக இருக்க வேண்டும். மேலும் பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் வைக்கக்கூடிய குழப்பில் வந்து தட்டை பயிரும் மாங்காயும் சேர்த்து வைப்பது அப்படிங்கிறது விசேஷமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் ஜவ்வரிசி பாயாசம் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒன்று நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எருமை பாலில் நீங்கள் வந்து பாயாசம் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா ஜவ்வரிசி பாயாசம் வைக்கலாம். சேமியா பாயாசம் வைக்கக்கூடாது. நீங்கள் வைக்கக்கூடிய குழம்புல பார்த்தீங்க அப்படின்னா தட்டை பயிறு சேர்த்துக்கலாம், மாங்காய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரியான காய் வகைகளை நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக கருதப்படும். பூஜை அறையினுடைய நடுவில் பார்த்தீங்கன்னா கோலமிட்டு அதன் மேலே குத்து விளக்கு ஏற்றி வைத்து சங்கு ஊதி வழிபடுவது அவசியமாகிறது. பௌர்ணமி விரதம் இருக்கிறவங்க விரதத்தை தொடங்க வேண்டிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி தான். விரதத்தை முழுமையாக கடைபிடிக்கிறவங்க இரவு நிலவு பார்த்ததுக்கு அப்புறமா தான் உணவு அருந்த வேண்டியது முக்கியமான ஒன்று. தொடர்ந்து தீபாராதனை காட்டி ஏழைகளுக்கு முடிஞ்ச அளவுக்கு தானம் கொடுங்க. ஏழை மாணவர்களுக்கு பேனா, பென்சில், நோட்டு இந்த மாதிரியான பொருட்களை வந்து நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அதே மாதிரி அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். சித்ரா பௌர்ணமி அன்று விரதம் இருந்து சிவாலயங்கள் கிரிவலம் வர நாம பாவ வினைகளை போக்கி புண்ணியம் தேடிக்கொள்ள முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். இவ்வாறாக நாம விரதத்தை இருப்பதன் மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய அதீத பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமி விரதம் இருந்து சிவபெருமானை வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா நினைத்தது அப்படியே நிறைவேற ஆரம்பிச்சிடும். ஆயுளை அதிகரிக்க செய்யக்கூடிய ஆற்றல் இந்த விரதத்திற்கு உண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, மன அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவக்கூடிய ஒரு அற்புதமான விரத முறையாக இந்த சித்ரா பௌர்ணமி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா வறுமை முற்றிலுமாக அகன்றுவிடும், புண்ணியங்கள் சேரும், திருமண தடையும் நீங்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். சித்ரா பௌர்ணமி அன்று திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்று அன்னதானம் செய்தால் கல்வி, வேலை, பதவி, அரசியல், ஆரோக்கியம், திருமணம், வழக்கு, குடும்ப பிரச்சனைகள் இவை அனைத்துமே நீங்கி மேன்மை உண்டாகும். உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த சித்ரா பௌர்ணமி அன்று நீங்கள் விரதத்தை கடைபிடிப்பதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான முன்னேற்றங்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்திரை நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடிய நாள் சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறதுனால புராணங்களில் சித்திரகுப்தன் பிறந்த நாள் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை ஒன்று விடாம எழுதி வைத்து நம்முடைய உயிர் பிரிந்ததும் நம் நரகத்திற்கு செல்ல போகின்றோமா அல்லது சொர்க்கத்திற்கு செல்ல போகின்றோமா அப்படிங்கிறத நிர்ணயிப்பது இந்த சித்திரகுப்தனின் கையில் இருக்கக்கூடிய கணக்கு புத்தகத்துல தான் இருக்கும். தமிழ் வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினத்தை தான் நாம சித்ரா பௌர்ணமி திருநாளாக எல்லாருமே கொண்டாடி வந்துட்டுருக்கோம். இந்த தினத்துல குறிப்பா சித்திரகுப்தரை வழிபட வேண்டியது நம்முடைய முன்னோர்களால சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய தினம்தான் சித்திரகுப்தன் பிறந்த நாள் அப்படின்னு சில சாஸ்திர குறிப்புகளும் சொல்லுதுங்க. ஒரு அழகான ஓவியத்தை ரசித்து மகிழ்ந்த பார்வதி தேவி சிவபெருமானிடம் இந்த ஓவியத்தை உயிர்ப்பித்து தாருங்கள் அப்படின்னு வேண்டியிருக்காங்க. சிவனும் தன்னுடைய மூச்சு காற்றால உயிர்ப்பித்து கொடுத்தாரு. சித்திரம் மூலமாக சித்ரா பௌர்ணமி அன்று பிறந்ததால அவர் சித்திரகுப்தன் அப்படின்னு அழைக்கப்பட்டார். அவரே யமதர்ம ராஜாவிடம் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதக்கூடிய எழுத்தாளராகவும் இருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த சித்திரகுப்தர் வழிபாட்டின் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா தோஷங்கள் கூட போக்க செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது நவ கிரகங்களில் ஒன்றான கேதுவுக்குரிய பிரத்யேக தேவதையாக சித்திரகுப்தனை சொல்லுவாங்க. ஞானகாரகனான கேது பூர்வ புண்ணியத்தை நிர்ணயித்து கொடுக்கிறவர். ஒருவருடைய ஜாதகத்துல கேது சரியா இல்லை அப்படின்னா பல பிரச்சனைகளும் உடல் உபாதைகளும் அனுபவிக்க நேரிடும். அதனால தான் ஜோதிட சாஸ்திரம் ராகுவை போல கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை என்கிறது.
இப்பேற்பட்ட கேது பகவானின் தொல்லையில இருந்து விடுபட வருடத்திற்கு ஒரு முறையாவது சித்திரகுப்தனை வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறது சாஸ்திரங்கள். அது மட்டும் இல்லாம நவக்கிரக கேதுவின் தேவதை சித்திரகுப்தர். அதனால கேதுவின் தோஷங்கள், தடைகள், குழப்பங்கள் தீரும், கடன் பிரச்சனைகள், சத்ரு துன்பங்கள் நீங்கி சுலபமாகும். சிவ வழிபாடு, கிரிவலம், நவக்கிரக தோஷங்கள், பாவ விமோச்சனமும் நீங்க பெறுகிறது. புத்திர பாக்கியமும் ஏற்படுது. திருமண தடைகள் நீங்கி திருமணம் நடப்பது, தொழில் தடைகள் நீங்கி தொழில் மேன்மையும் கிடைக்கிறது. அதே போல செவ்வாயின் நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரத்துல சந்திரன் சஞ்சரிக்கிறதுனால அம்மன் வழிபாட்டால செவ்வாய் தோஷமும் நீங்க பெறுகிறது. சந்திரனின் காரகத்துவமான தனம், உடல், மனம் மேன்மையடைகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அனுதினமும் தாய் கிரகம் சந்திரன் அதிபலம் பெறக்கூடிய இந்த நாள்ல பெண்கள் தாயையும் தாய் வம்சத்திற்கும் செய்ய வேண்டிய ஆகம கடமைகளையும் செய்ய வேண்டிய நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் காரணமா மாங்கல்ய பலம் பெறக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த சித்ரா பௌர்ணமி தினம் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும்.